ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் கம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்வே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். Lalitha Sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தி ஒன்றாவது நாமாவளி சுபகா.
த்ரிவர்கதாத்ரி சுபகா த்ரயம்பகா த்ரிகுணாத்மிகா.
இதுக்கு முன்னாடி உள்ள நாமாவளிக்கும் இதுக்கும் மிகச்சிறந்த தொடர்பு. திரிவர்கதா அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையோ, அதெல்லாம் சுபகான்னு சொல்கிறோம். எதையாவது சந்தேகம் வந்தால் நம்ம ஒரு சொல்லுக்கு பொருள் தேடணும் அப்படின்னா டிக்ஷனரியை தானே பார்க்கறது வழக்கம். அது மாதிரி பகம் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன பொருள் இருக்குது பார்த்தீங்களா? ஐஸ்வர்யம், ஆளக்கூடிய பண்புக்கு பகம்னு பேர். அதே மாதிரி மகாத்மியம் அப்படின்னா நம்மளை பற்றின முழு தகவல், உண்மையான தகவல், அதுக்கு பகம்னு பேர். ஞானம் நம்ம படிக்கிறோம்ல, ஸோ ஒன்றாவது படிக்கும்போது ஒன்றும் தெரியாத போகிறோம். அதுக்கப்புறம் பல வருஷம் கழித்து டாக்டராகவோ இன்ஜினியரோ ஒரு படிப்பை முடிச்சுட்டு வரோம். அந்த ஞானத்துக்கு பகம்னு பேர். வைராக்கியம், இறைவனின் அருளை பெறுவதற்கு உண்டான ஒரு பண்பு, பற்றற்ற பண்பு, அதுக்கும் பகம்னு பேர். பெண்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, புகழ் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த பகம்ங்கிற சொல்லுக்கே சொல்றேன். புகழ், வீரியம் அப்படின்னா ஒரு ஆற்றலுடைய இருக்கிறது, செய்து முடிக்க வல்ல ஒரு ஆற்றல். அதே மாதிரி முயற்சி பண்றது, பகம்னா முயற்சி பண்றது, இச்சான விரும்புறது. தர்மத்துக்கே பகம்னு பேர். ஸ்ரீ தர்மம் பெண்கள் மேற்கொள்ள வேண்டிய அறத்திற்கும் பகம்னு பேர். ரவி சூரியனுக்கு பகம்னு பேர். பகஹானா வர்கோ தேவசிதி பர்கஹா பகஹான்னு சூரியனுடைய பேர். எல்லாத்தையும் தாண்டி எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவதற்கு பகம். அனைத்து பிரச்சனையும் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் அப்படின்னு சொல்வார்.
ஒரு மானுட பிரச்சனையில அனைத்து பண்புகளையும் நீங்கி எந்த பிரச்சனைக்குள்ளேயும் இல்லாமல் நீங்கி இருக்கக்கூடிய பண்புக்கு இப்பொழுது பொருள் இருக்கு இந்த பகாங்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு சூ சேர்க்கிறோம், அது வந்து உபசர்க்கம். அப்படி அந்த முன்னாடி வந்து நம்ம ஒரு சூன்னு சேர்த்தா பல பொருள்கள் அதில் வந்து குவியும். ஆனால் சூ எப்போ வந்து சேர்க்கப்படுதோ நல்லது அப்படிங்கிறதுக்கெல்லாம் அந்த நல்ல பண்புடையது. கெட்ட பண்புடைய துர்ன்னு சேர்ப்பா வடமொழியை பொறுத்த வரைக்கும். அது மாதிரி சுபகானா இப்போ என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னா, சமஸ்த சௌபாக்கியம், வாழ்வதற்கு தேவையான அனைத்து நலன்களுக்கும் சுபகம்னு பேர். இப்போ நம்ம உடம்பா இருந்தால் இளமையாக இருந்தால் நல்லது, செல்வம் அதிகமாக இருந்தால் நல்லது, ஆரோக்கியம் அதிகமாக இருந்தால் நல்லது, அறிவு அதிகமாக இருந்தால் நல்லது. என் எது எது மிகுதியாக இருந்தால் நல்லதோ, எது எது குறைந்தால் தீதோ அந்த பண்புக்கு பகம்னு பேர். மிகுதியா இருக்கிற நற்பண்புகளுக்கு தான் சுபகம்னு பேர். இதை வழங்குறது யாரு அப்படின்னா முன்னாடி சொன்ன குலதெய்வம் தான். சுபகாங்கிறதும் இதான். திரிவர்கதாத்திரிங்கிறது எப்படி அதை குறிச்சதோ அதே மாதிரி குலதெய்வத்தினால அடையக்கூடிய மிகச்சிறந்த பலனை விளக்கி சொல்லுகிறது இந்த நாமாவளி. முதல்ல மூணுன்னு சொல்லிட்டா, இப்போ கொஞ்சம் விளக்கி சொல்றது என்ன அப்படின்னா, ஐஸ்வர்யம். எல்லாரையும் நம்ம வந்து குலதெய்வத்தை கும்பிட்டா என்ன வரும் அப்படின்னு சொன்னால், எல்லாரையும் நம்ம அடக்கி ஆளக்கூடிய பண்பு வரும். எல்லாரும் நம்ம கீழே இருப்பா. நம்மளுடைய புகழ் மகாத்மியம்னா என்னன்னா, ரொம்ப பிறருக்கு உதவியா வாழறவா, எல்லோராலும் நேசிக்கப்படுகிறவர்கள், அவளை பற்றி தானே நம்மளால சொல்ல முடியும். அதுதான் மகாத்மியம். பல தலைமுறை தாண்டி ஒரு விஷயம் புரியுறது நமக்கு அப்படின்னா, ராமாயணத்துல ராமர்னு ஒருத்தர் வாழ்ந்தார், எத்தனையோ தலைமுறைக்கு முன்னாடி உள்ள ஒரு அரசு, ஒரு தேவதை. ஆனால் இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சுருக்கோம் அதை. அது மாதிரி மகாத்மியம்னா சிறப்புற வாழ்தல். ஞானம் எல்லாருக்கும் வேண்டுதானே. இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாமே இந்த எல்லாவற்றையுமே இந்த குலதெய்வம் வழங்கும். அதை விரித்து சொல்றது இந்த நாமாவளி. புகழோட வாழ்றது, வீரியத்தோடு இருக்கிறது, பெண்கள் நலமுடையவர்களாக இருக்கிறது, பெண்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை செய்கிறது, எல்லா முயற்சியிலையும் வெற்றியை தரது, நல்ல விதமான ஆசைகளை உருவாக்குவது, நல்ல பண்புகளை உருவாக்குவது, நல்ல அறிவை தோற்றுவிப்பது, இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது எது அப்படின்னா இந்த சுபகாங்கிறதும் குலதெய்வம் தான். சமஸ்த ஐஸ்வர்யத்தையும் அதுதான் வச்சுருக்கு.
இந்த குலதெய்வம்னு பார்த்தீங்கன்னா அப்போ அதுக்கு ஒரே நாமாவளியில் சொல்லியிருக்கலாமே, திரிவர்க்க தாத்திரின்னு போட்டு சுபகான்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்பாளே ஆணாவும் இருக்கா, அம்பாளே பெண்ணாவும் இருக்கா, அம்பாளே அலியாவும் இருக்கா. ஏன்னா லோகத்தில் இருக்கிற அனைத்து பொருளும் அம்பாள்னு சொல்கிறது lalitha sahasranamam. அப்படி சொல்கிற பொழுது குலதெய்வம் வந்து ரெண்டு இது இருக்கும் எல்லாருக்குமே. ஒரு பெண் தெய்வம், ஒரு ஆண் தெய்வம் இருக்கும். இந்த பெண் தெய்வத்துக்கு தான் ஏதோ ஒரு பூஜை பண்ணுவா, ஒரு தெய்வத்துக்கு முடி இறக்குவா. அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலுக்கும் உள்ளத்திற்கும் உண்டான பண்பு. உடலுக்கு உண்டான பண்புங்கிறது வேற, அது சாப்பாடு அந்த மாதிரி பண்புனால சௌக்கியத்தை கொடுக்கும். உள்ளத்திற்கு உண்டான பண்பு, மனத்தின் கண் மாசு இளன் நாதல் அனைத்து அரண் ஆகு உல நீர பிற. இந்த வைராக்கியம், யசம், வீரியம், பிரயத்தனம் இதெல்லாமே உள்ளத்துக்கு உண்டான பண்பு. உள்ளம் சிறக்க செய்வது. மனதுக்குள்ள நமக்கு ஒரு அமைதி வந்துருச்சுன்னா வெளியில உலகமே கலவரமா இருந்தா கூட மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அமைதியை கெடுக்க முடியாது. அப்ப மனச்செம்மையை தருவது இந்த குலதெய்வ வழிபாடு. அதில் ரெண்டு குலதெய்வம் இருக்கும், ஒரு ஆண் தெய்வம், ஒரு பெண் தெய்வமா இருக்கும். அதனால அது ரெண்டுத்தையுமே வலியுறுத்துறது இந்த சுபகாங்கிற நாமாவளி. சமஸ்த சௌபாகியத்தையும் கொடுக்குறவள்னு இதுக்கு பொதுவான பேர் இருந்தாலும் ஆண் தெய்வத்தையும் அது குறிக்கும், பெண் தெய்வத்தையும் குறிக்கும். அந்த ரெண்டு தேவதைகளையும் நாம விட்டுறக்கூடாது. இரண்டு தேவதைகளையும் தொடர்ந்து வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால் முன் சொன்ன எல்லாமே நமக்கு அனுபவ சாத்தியப்படும். எதையுமே அனுபவ சாத்தியப்படுத்தினால்தான் நாம நம்புவோம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்களா, குலதெய்வம் வந்து பிரத்யக்ஷ பிரமாணம், மற்ற சாமியெல்லாம் அனுமான பிரமாணம். பிரத்யக்ஷ பிரமாணம் நேரில் சொல்லும், சாமி வந்து சொல்லும், இது நடக்கும், இது நடக்காது, இதை செய், இதை நான் செய்கிறேன் அப்படின்னு கேட்கும். ஆடு இந்த இதெல்லாம் கூட பலி கொடுத்து கூட வழிபாடு பண்ணுறா. அது வாங்கி சாப்பிட்ட உடனே உடனே பேசும். அவன் என்ன நினைக்கிறானோ, போன தடவை இதை செய்கிறேன்னு சொன்னேன், நீ செய்யலை, இதை செய்கிறேன்னு சொல்லு, நான் உனக்கு வாங்கி தரேன், இதை செய்யு அப்படின்னு சொல்லும். தெளிவாக பேசும் நம்மள மாதிரி. ஏன்னா நம்மளுடைய மூதாதையர்கள் தான் குலதெய்வமாகவே இருக்கா. தன்னுடைய வம்சத்தை விரிவுபடுத்துறதுல அவளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அதே மாதிரி குலதெய்வத்துக்கு நிறையா பேர் என்ன பண்ணுறோன்னா, இந்த இந்த அற்புத வாய்ப்பில் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். என்னென்னா, குலதெய்வத்துக்கு வந்து நான் பணம் அனுப்பிச்சிட்றேன், நீங்கள் போயிட்டு வந்துடுங்க, நான் பணம் அனுப்பிச்சிட்றேன், நீங்கள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருங்கோ அப்படின்னு சொல்கிறது இருக்கோ இல்லையோ, அது வந்து குலதெய்வத்தை ஒரு அவமதிக்கிறதா அர்த்தம். அந்த மாதிரி ஒரு விஷயமே இருக்கக்கூடாது. நேரடியாக போயிடணும். நேரடியாக சன்னதிக்கு தான் விசேஷம் குலதெய்வம். குலதெய்வங்கிறது அந்த அந்த பகுதி இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு முன்னாடி போய் அவள் கண் முன்னாடி நீங்கள் நிற்கணும்.
அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, நாம தான் போகணும். அதில் யாரையும் நாங்கள் ஒத்துரு வரோம், அஞ்சு பேருக்கு ஒத்துரு வரோம், குடும்பத்தில் ஒத்துரு வரோம் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. எல்லாருமே போகணும், குடும்பத்தோடு போகணும். அந்த குடும்பம் அனைத்தும் நன்மையாக இருந்தால் தான் நாம் நன்னா இருக்க முடியும். யாருக்கோ ஒருத்தருக்கு பிரச்சனைனா நமக்கு தூக்கம் வருமா? வராதே. அதனால குலதெய்வத்துக்கு மாத்திரம்தான் குடும்பம் அனைவரோடும் செல்ல வேண்டும். என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் குலதெய்வ சாமி வழிபாட்டில் அந்த விஷயத்தை வச்சுக்காம நம்ம போய் சாமியை கும்பிட்டால் கண்டிப்பான முறையில் இதில் சொல்லப்பட்டிருக்கிற புகழ், வைராக்கியம், முயற்சி, செல்வ செழிப்பு, பெண்களுடைய நலன், இது எல்லாத்தையுமே அதுவே கொடுக்கும். அதை தான் இந்த இடத்துல வலியுறுத்துகிறது lalitha sahasranamam. அதையே நாம் செய்து இந்த குலதெய்வ அனுகிரகத்தை பெற முயற்சி செய்வோம். சில குலதெய்வம் கொல்லையிலே கும்பிடுவா. இந்த பழக்கம் எதுவோ, முன்னோர்கள் பழக்கம் எதுவோ அதை நம்ம முயற்சி பண்ணிக்கணும். அந்த பழக்கத்தை விட்டுறவே கூடாது. அதில் என்ன சொல்லியிருக்காளோ அதை நம்ம வந்து பின்பற்றினோம்னா, ஆச்சாரங்களை நம்ம அனுஷ்டானம் பண்ணினால் கண்டிப்பான பலன் அதுக்கு நேரடியாக அனுபவத்தில் பார்க்கலாம். குலதெய்வம்லாம் கனவுல வந்து சொல்லும், சாமி வந்து சொல்லும், சகுனமாக சொல்லும். அப்படி நேரடியாக பேசி நன்மையை செய்கிற சாமியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி இருக்கவே கூடாது, அலட்சியப்படுத்தவே கூடாது. குலதெய்வத்தை நம்ம வணங்கணும். அதுதான் மிகச்சிறந்த செல்வம். அதுதான் சுபகான்னு சொல்கிறார் அந்த இடத்துல. நாம் மதிக்க வேண்டிய நம்மளுடைய செல்வம் எது அப்படின்னா குலதெய்வம். அப்போ அந்த குலதெய்வத்தினுடைய அருள் வந்தால் எல்லாம் வந்துடும். நாம் என்ன நினைக்கிறோமோ அத்தனையும் நமக்கு வந்துடும். அவ்வளவு சிறப்பான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.